ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோதலும் காதலும் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே கஜா வீட்டில் வந்து காவேரி என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, தலை பொங்கல் எல்லாரும் வந்து அங்கே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அக்கா அப்பா அம்மா எல்லாரையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் நாங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்ட்டு வேதா சொல்லிடுறாங்க. நாங்களாம் அடிச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, நீ அடிச்சுக்க மாட்டில்ல நான் அடிச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதையே கொஞ்சம் அடிச்சுக்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி சத்தியம் பண்ணிடுறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் அடித்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எல்லாரும் வேதா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பொங்கலை கொண்டாடுறதுக்கு. அங்கே நல்லபடியாக நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறாங்க. தூங்கையில் பார்த்தா பயங்கரமாக கொரட்டை விடுறாங்க. என்ன இது, உங்கள் அம்மா பயங்கரமாக கொரட்டை விட்டுட்டு இருக்காங்க, அவங்க என்ன பீரங்கி குண்டா வாய்க்கில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே பதிலுக்கு வேதா வந்துட்டு, உங்கள் அம்மா மட்டும் என்ன, அவங்க வாய்க்கில் இருக்கிறது இன்ஜின் இன்ஜின் ட்ரெயினா பெட்ரோல் ஊற்றிருக்காங்க, அவங்களும் கடகடன்னு தூங்குறாங்க, என்னை தள்ளி விட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க நடந்ததை. சரி சரி விடு விடு, நமக்குள்ளே வந்து பெருசாக வெளியப்படுத்திக்க கூடாது, அது நமக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறாங்க வேதா விக்ரமும். காலையில் எந்திரிக்கிறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் குளிச்சு குளிச்சு ரெடியாகி வர்றாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா அழகாக மாப்பிள்ளை மாதிரி பட்டு வெட்டி சட்டை கட்டிட்டு வராங்க, சூப்பராக அப்படியே அசந்து போகிறாங்க கஜா. அதுக்கப்புறம் வேதா எப்படி இருப்பான்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. வேதா அப்படியே சும்மா செம்மையாக தேவதை மாதிரி வர்றாங்க. அதை பார்த்து அப்படியே சொக்கி போய் பார்க்குறாங்க நம்ம விக்ரம். அட அதை விட அவங்க கட்டியிருக்கிற புடவை தான் ஆசை ஆசையாக தனக்கு வரப்போகிற பொண்ணுக்காண்டி காதல் மனைவியாக இருக்கணும், அந்த மனைவிக்காண்டி வாங்கின அந்த புடவை, அது மிர்னாளினிக்காக வாங்கலை, இருந்தாலும் அவங்களுக்காக எடுத்த புடவைண்டு இதை ஏம்மா நீ கட்டுற அப்படிங்கிறாங்க. இல்லை, அவர் தன்னோட மனைவிக்காக வாங்கினாங்க, தனக்கு வரப்போகிற மனைவிக்காக வாங்கினாங்க, அந்த மனைவி நான் தானே இப்போ வந்திருக்கேன்ல, அதனால நான் கட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த புடவை அவர் எடுத்து கொடுத்த நகைங்க எல்லாமே இருக்குது, அதை ஆசை ஆசையாக கட்டிக்கிட்டு வந்து நின்று அப்படியே ஜொலிக்கிறாங்க. அதை பார்த்து வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க விக்ரம். டேய் போதுண்டா போதுண்டா, என் மருமக கண்ணு போட்டு போயிடும், இந்த மாதிரி சொக்கி போய் பார்க்குற அப்படிங்கிறாங்க கஜா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. என்ன ஓ மருமகளா அப்படின்னு வேதா அம்மா சொல்கிறாங்க. பின்ன ஏன் மக இல்லையா? ஆ ஏன் மருமக ஏன் மக பார்த்தீங்களா ஆரம்பிச்சிட்டிங்க. ஐயோ இல்லை இல்லை நாங்கள் சண்டையெல்லாம் போடலை அப்படின்னு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். செம்ம கூத்தாகுது. நல்லா பொங்கல் நல்லா சிறப்பாக கொண்டாடுறாங்க, சூப்பராக போயிட்டுருக்குங்க. ஆனால் அங்கே விக்ரம் அக்கா மட்டும் கொஞ்சம் சோகமாக மனசு வாடி போயிருக்காங்க. அதை கவனிக்கிறாங்க வேதாவும் விக்ரமும். இதை எப்படியாவது மனசை மாற்றணும், பாவம் நம்ம அண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைலாஸ் மனசை மாற்றி அவனை எப்படியாவது வெளியில் எடுக்க பார்க்கணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.